ஏய் ஏன்டா?
ஹலோ என்ன விஷயம்?
ஹலோ, ஒன்னும் இல்ல ரிஷி சார், நீங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்க சந்தோஷத்தை பத்தி யார் கேட்டா? இளமதி வீட்டுல என்ன சொல்றாங்க?
அங்கேயும் எல்லாருக்கும் சந்தோஷம்தான். அந்த காந்திமதி எல்லாத்தையும் சரி கட்டிட்டா. ஆனா உங்க மாமனார் தான் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அந்த ஆளுதான் இளமதி மனசையும் கெடுத்து விட்டுருவாரோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா அந்த ஆளுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்ல போல இருக்கு. ஹலோ ஹலோ,
அந்த ஆளு செத்துட்டா இந்த கல்யாணம் நின்னுடுமேன்னு யோசிக்கிறேன். இல்ல நான் அவனை காலி பண்ணிடுவேன்.
சரி சார், நான் வச்சிடுறேன்.
டேய், என்னடா இப்படி பேசுற?
பின்ன என்னடா, என் விஷயத்துல எவன் குறுக்க வந்தாலும் சரி நான் விட மாட்டேன். என் மாமனாரை கொன்னு அவனோட பொணத்து மேலதான் இளமதி கழுத்துல தாலியை கட்டணும்னா அதையும் நான் செய்வேன்.
டேய், என்னடா கொலவெறியில பேசுற?
இளமதி விஷயத்துல நான் கொலவெறியா தாண்டா நடந்துக்குவேன். எவனும் எதுவும் பண்ண முடியாது.
டேய் வண்டு பட்டாசு கைப்புள்ள என்னடா பண்றீங்க?
டேய் வந்து
ஆமாடா,
டேய்
மாப்பிள்ள வந்துட்டான்டா, வா வா.
எடுங்க எடுங்க எடுங்கடா.
டேய் என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன ஆச்சு?
ஆனா அது வந்துண்ணே.
சரி சரி அதெல்லாம் விடு. டேய் இளமதி என்ன சொன்னா? என்ன மன்னிச்சிட்டா இல்ல?
அங்கதான் பரமா பிரச்சனையே.
டேய் என்னடா பிரச்சனை? டேய் சொல்றேன், என்ன பிரச்சனை?
இரு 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 இரு, பொறுமையா இருண்ண. அது வந்து நம்ம இளமதி கிட்ட வெறும் வாயால சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பொக்கையோட போய் மன்னிப்பு கேளுங்கன்னு நம்ம கைப்புள்ள தான் சொன்னாரு.
பயப்புள்ள போட்டு விட்டான் பாரு.
சரி அதனால என்ன இப்போ?
அதனால ஏகப்பட்ட பொக்கைய வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கலந்து கட்டி ரெடி பண்ணி இளமதிக்கு பிடிச்ச மாதிரி குடுக்கலான்னு போனோம்.
டேய் ஏன்டா இழுத்துட்டு இருக்க? அடுத்து என்னாச்சு?
வீட்டுக்கும் போயிட்டோம் பரமா.
சரிடா, அப்புறம்
அப்பதானே ஒரு பிரச்சனை.
பிரச்சனையா? என்னடா பிரச்சனை?
அந்த ரிஷி இருக்காங்களே, அந்த இளமதி வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு நாங்க அவங்களுக்கு வாங்கிட்டு போன பொக்கைய புடிங்கிட்டானே.
ரிஷியா?
ஆமாண்ணே.
அவன் எதுக்குடா அங்க வந்தான்? ஆ?
அதுதானே எங்களுக்கும் தெரியல. ஆனா அவங்க எல்லாருமே ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி தெரியுதுண்ணே. அவன் கூட எடுபுடி மாதிரி சுத்துவானுங்களே ஃப்ரெண்ட்ஸுங்க, அவனுங்களும் வேற அங்கதான் இருந்தானுங்க. ஆனா வந்து அவனுங்க எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் பண்ண மாதிரியே வந்திருந்தானுங்க.
டேய் எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியல. ரிஷி எதுக்குடா அங்க வந்தான்? டேய் அங்க என்னடா ஃபங்க்ஷனு? அவன் எதுக்குடா இதை புடுங்கிட்டு போனான்? அவனுக்கு தான் நம்மளை பார்த்தாலே ஆவாதுல்ல.
இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க சொல்ல மாட்டோமா?